இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சங்கர் சார் இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக ஒரு நான் நன்றி சொல்லியிருக்கேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் சங்கர் சார் இந்த ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் போட்ட விதை தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் மீ முக்கியமாக ஒரு ஒரு புதுமுகமாக நீங்கள் என் மேலே செலுத்தின நம்பிக்கையை விட ஒரு நடிகனாக நீங்கள் இந்த படத்தில் எனக்கு கொடுத்துருக்குற இந்த பொறுப்பு நான் அவ்வளோ ஈஸியாக வீண் போய் விடமாட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய உழைப்பையும் என்னோடய காதலையும் இந்த படத்தில் சேர்த்துருக்கேன் அண்ட் இண்டியன் டூ வில் ஆல்வேஸ் பி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் கேரக்டர்ஸ் பிகாஸ் நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து நீங்கள் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி யோசிப்பாங்க இந்த கதாபாத்திரம் உங்களோடு எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்ச இந்த கடந்த இருபது வருஷத்தில் நான் நடித்த படங்களில் நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறதான் நான் பார்க்குறேன் அண்டு இயக்குனர் வந்து எனக்கு இந்த பொறுப்பை கொடுப்ப கொடுக்குறப்ப அந்த வார்த்தை தான் சொன்னார் அண்ட் இட் வாஸ் அ வெரி வெரி பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த கதாபாத்திரத்தோட தேடல் வந்து நான் இட்ஸ் அ வெரி பர்சனல் ஜேர்னி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன் நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன் நான் ஒரு பி கமல்ஹாசன்னு கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற இருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலேயும் என்ன என் கூட நடித்தது இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய இருந்து படத்துலேருந்து இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத இருந்து அவர் என்னை கூடவே வழிகாமிச்சுட்டே வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் சங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகைனா நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ஷங்கர் சார் ரியலி ஐ நெவர் ஃபர்கெட் திஸ் அண்டு பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் ஷங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கம் சங்கர் சார் கிட்டே டேரக்டர் டென்ட்டில் போயிட்டு சார் என் முன்னாடி கமல்ஹாசன் நடிச்சிட்ருக்கார் சார்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாரு போய் நடிகா அப்படின்னு என்ன சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடெண்ட்ஸ் இந்த படத்தில் நான் சொல்லிகிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலிமுங்க இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் இருந்தால் அவங்க இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியுமோ திரும்ப திரும்ப வரணும்யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதரை விட போகிறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமராமேன் ரவிவர்மன் சார் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலித்து பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும் எவ்வளோ வசூல் பண்ணணுன்னா அவங்க அடிச்சுக்கிறாங்க இப்போது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்துப்போமே இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக்கா நிறுவனத்துக்கும் ரெட்ஜெண்ட் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு படம் திரும்ப கட்டுற நேரம் தியேட்டர்ஸில் ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வராரு கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படைக்க போகிற படமாக நான் கருதுகிறேன் ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆல் ஆஃப் அர்ஸ் ஆன் த இண்டியன் டூ டீம் ஐ ஒன்ட் யூ நோ டெல்யூ டு கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலி ஹை பிகாஸ் ஷங்கர் சரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால விவ்பின் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் மேஜிக் ஒன் த பிக் ஸ்கிரீன் அண்ட் கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை பிகாஸ் டைரக்டர் ஷங்கர் இஸ் ஆல்ரெடி அ மைல் ஸ்டோன் செட்டர் அண்ட் அவர் கூட கமல் சர் இருக்கார் ஸோ திஸ் இஸ் கோயிங் டு பி எக்ஸ்ட்ராடினரி அண்ட் ஐ கான்ட் வெயிட் ஃபார் ஜூலை டுவெல்த் அண்ட் இங்கே வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஆடியன்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிற நேரம் இது இந்த கண்டென்ட்டை அண்ட் கமல் சார் அண்ட் ஷங்கர் சார் ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரமோஷன்ஸ்னு ஒரு வழிகாட்டியாக ஒரு பிளான் வச்சுருக்காங்க ஐ வாஸ் வெரி இன்ஸ்பயர்ட் டு சீ தட் பப்ளிசிட்டி பிளான் பிகாஸ் ஒரு படத்தை எடுத்தால் மட்டும் போதாது அந்த படத்தை பற்றி நம்மளே போய் கரெக்டாக கிட்டே போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பு அவங்க எடுத்துட்டு இருக்காங்க ஸோ ஹேட்ஸ் ஆஃப்டு போத் ஆஃப் தெம் அண்ட் ஐ ஒன்ட் எவ்ரிபடி பேசுவோம் நீ டில் த ஜூலை டுவெல்த் வரைக்கும் டெய்லி நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் ஸோ அது வரைக்கும் தேங்க்யூ இன்னைக்கு காலையில் வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போ இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் அண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும் போது நமக்கு ஒரு ஒரு பிரம்மி தான் இருக்கு ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டே என்ன சொல்லிக்கலாம் தேசிய பழைய மேட்ரு தான் ஹார்ட் ஒர்க் நல்ல ஃபீல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான் டென் டுவெல் இயர்ஸ் இந்த டுவெல் இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரம் ஷங்கர் சார் ஃப்ரம் கமல் சார் எவ்ரி ஃப்ரேம் எவ்ரிபடி யூஸ் பார்ட் ஆஃப் த ஃபிலிம் ரவி சார் சிட் பாபி ப்ரோ ஜெகன் ப்ரோ குமால் சவுண்ட் அவர் லியூஎர்ஸ்லேருந்து வந்திருக்காரு ஸோ இது எல்லாமே கொண்டு சேர்த்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ஜெயிண்ட்டுக்கு தேங்க்ஸ் அண்டு யா சித்தார்த் சொன்ன மாதிரி ஜூலை டுவெல்த் கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புகிறோம் த த ஹார்ட் ஒர்க் பை த லெஜண்ட்ஸ் பை நாட் ஃபெயில் ஃபார் ஷோர் இட்ஸ் கோயின் பி அ ஷோர் ஷார்ட் பிளாஸ் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் தான் மோஸ்ட் ஆஃப் மை ஃபிலிம்ஸ் கான்செப்ட் இப்போ இந்தியன் டூ அப்படி தான் இப்போ கரண்டில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனால் இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரிது ஸோ அதை நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக ஒரு இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கடையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு எங்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் இந்த படம் கொஞ்சம் யோசிக்க வைக்க நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் ஒன்னில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராஸ்தடிக்ஸ் மேக்கப்பு இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டிருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உக்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போயிடுவோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு செலிப் ஒன்று உண்டாச்சு அப்போ அதே செலிர்பை இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் கமல்சார்னே தோணாது ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்துலேயே உலவிக்கிட்டு இருக்கிறாரு பக்கத்துல பக்கத்தில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டுருக்கோம் கமல்சன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷன் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் இன்னும் கொஞ்சம் திங் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல் சாரை நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னோட அந்த கமல் சார் அந்த அந்த ஆக்டரை நீங்கள் வந்து கிளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க இதுமாதிரி பல காட்சிகளை ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க நான் ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்லேயே தொங்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்லே தான் தொங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொங்கி நடித்தாங்க ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறோம் அதை அதனால் அதை என்ன பண்ணுன்னா முதல்ல டயலாக பேசி நாகர் அதை ரெக்கார்ட் பண்ணோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணவுடனே அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிக்கி சிக்கி சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி இந்த ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்ற யாராலையும் முடியாது எனக்கு தெரிஞ்சு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பத்தாதுக்கு கையில் வேறு ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் எவ்வளோ என்ன சேலஞ்சிங்க கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சியமைப்பு இப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டேரக்டர் ஒரு ஆடியன்ஸை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்குது அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இன்னும் கொஞ்சம் நேரம் அவர் பார்க்க மறுபடியும் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்குது அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த சாருக்கு வந்து என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை விட சிறப்பாக போட்டு கொடுத்துருக்கிறார் அனிருத் இந்த சாங்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன் சார் வடிம்பாரு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின்னு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி ஆறு வரைக்கும் நான் டீன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு பொறுத்துருக்காரு தேங்க்யூ அனி அப்புறம் இந்த இது இவ்வளோ பெரிய கனவை இவ்வளோ பெரிய இமேஜினேஷனை வந்து என்ன தான் இமேஜின் இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல் வாக்கணுன்னா அதுக்கு சுபாஷ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினச்சினோம் அதை வந்து படமாக்கி பார்க்க முடியுது ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு அந்த தமிழ் குமரன் செங்கமூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி ரைவர்மன் பா வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன ஒளி வர்மம் அது ஒலினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுறார் பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பார் என்ன சார் அந்த ஒளிவர்மம் வந்துருச்சார் இல்லைங்க இது ஒளிவர்மம் இல்லை இது ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகனி எஸ் ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா வேறு நிறைய பேர் சில பேர் விட்டுட்டோன்னா கூட மன்னிச்சுங்க ரகு ப்ரீத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு அவரை பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் அது வழக்கமாக சொல்கிறேன் வித்தியாசமான வித்தியா வித்தியாசமானன்ட்டு உண்மையிலே ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேறு யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டுருந்து நான் மன்னிச்சிங்க அதேமாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த குணால் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ணுறேன் வந்து இழைக்கிற சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலரே நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீட்டெயில்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா அந்த பக்கம் மியூசிக் போயிட்டுருக்கு இந்த பக்கம் டைலாக் போயிட்டுருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டுருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேட்சிங்கை பண்ணியிருக்கிறதுக்கு குணால் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பார்ட் ஒன்னை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக்குனீங்க அதே மாதிரி இந்த படத்தையும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்குன்னு உங்கள்ட்டெல்லாம் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசல் பி டிமில் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோதான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காக்குடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸை அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி செசில் பி டிம்எல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற படத்தை கருப்பு வெள்ளையா எடுத்தார் திருப்பி அதே கலரில் எடுத்தார் இனிவரிலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது ஷங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததுனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யூ சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரனில் அதுக்கப்புறம் நடிகிறதுல்தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்னும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாங்க முதல் பாகத்தை வேணா ஒரு தற்பருவன் ஒன்று நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துட்டு இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது பாகம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த படம் எடுப்பே எங்களுக்கு அடங்கலை இது எப்படியாவது ரிலீஸ் அப்போ நல்லா தான் இருக்கு சார் இப்போ அதை பத்தி பேசாதீங்க சார் அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமாக இந்த ரெண்டாம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமானதுனால தான் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இல்லை நல்லவங்க கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாலா நெடுமுடி வேணும் வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் ரோட்ல இப்போ தான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸு இவர் பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தார் காலம் எவ்வளோ வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நாங்கள் திரும்பி பார்க்கறது கூட ஷங்கருங்கிற அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை இன்னும் இளைஞராகவே இருக்கார் நல்ல வேலை நான் தாத்தாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகளில் வழக்கமாக ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டு போவாங்க மாற்று கருத்து இருக்கும் அது இல்லாமல் போயிடக்கூடாது இதுங்கிறதுக்காக ஒரு நம்ம ரவிவர்மன் ஒன்று சொன்னார் சங்கர் சாரும் கமல் சாரும் நினச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்திருக்கோம் அதான் இண்டியன் த்ரீ இந்த மேடையில் அதை பேசக்கூடாது ஸோ அவரையும் எடுத்து பேசிகிட்டு ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது அவரது தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா நாங்கள் பாம்பே போகிறதா இருக்கோம் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும் இப்போ டேரக்டரே சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சே பத்து வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் பார்த்து ப மேலேயே எனக்கே ஆச்சமாக இருக்கு போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து அதை ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவர் இதில் சம்மந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த்த் சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போது மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிற மாதிரி தான் என்கிட்ட பேசுவார் அது சொன்னால் நம்ப மாட்டேங்க இந்தியன் த்ரீ வரட்டும் அப்புறம் என்ன கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு ஏ நானே ஒரு கண்டை சுருக்கி தான் பார்ப்பேன் என் மேலே இவ்வளோ இருக்குமானு இருக்குமான்னு அளவுக்கு பெரியன் காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் என் சகோதரர்களும் அப்படி தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டுன்னு சொன்னார் இல்லையா டேரக்டரு அது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு ஆள் அனிருவதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டாங்கன்னா சார் என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்த கற்றுக்குவேன் வைக்கப்படாமல் அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழிச்சியை சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சு வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை சொல்லிக் கொள்கிறேன் இன்றை யாராவது நான் சொல்ல விட்டிருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை படித்திருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்கப் போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயந்த்